அதிமுக பாஜக கூட்டணி விமர்சிப்பவர்கள் இத்தகைய கூட்டணி அமைக்க முடியாத இயலாமையில் தான் குற்றம் சாட்டுவதாக கூறுகிறார் அமைச்சர் எஸ் பி வேலுமணி. திமுக தலைவர் ஸ்டாலின் மீது வைகோ சொன்ன குற்றச்சாட்டுகள் போல யாரும் குற்றச்சாட்டுகளை சொன்னது கிடையாது. ஆனால் அவரை தங்களது கூட்டணியில் திமுக இணைத்துள்ளதாகவும் கிண்டல் அடிக்கிறார் அமைச்சர் எஸ் பி வேலுமணி.
இந்த கூட்டணி அமைந்த பிறகும் இன்றும் பரப்புரை களங்களில் அதிமுக கூட்டணி மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களுக்கு திரு எஸ் பி வேலுமணியுடைய பதில் என்ன?
இல்லை, என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து அவங்க விமர்சனங்கள், கூட்டணி கட்சி விமர்சனங்கள்லாம் அவங்க வந்து அவங்க இயலாமை, இப்படி ஒரு கூட்டணி எதிர் எதிர்பார்க்கல. மு க ஸ்டாலின் மட்டுமில்லை, மு க ஸ்டாலின் கூட்டணி அமைச்சதுமே அவருடைய முகமே எப்படி இருந்தது தெரியும் உங்களுக்கு. அவர் பேட்டியை பார்த்து எங்களை பற்றி தான் பேசினார். எப்படி வந்து ராமதாஸ் ஐயா வந்து இப்படி பேசலாம், இப்படி வந்து பேசிட்டு இருந்தார், இப்படி கூட்டணி சேரலாம், அதே போல் அன்புமணி இப்படி பேசுனார் அப்படின்னு. அதாவது ஒன்றே ஒன்று, அதாவது அவங்க வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தலைவராக ஒரு நல்ல ஒரு வாக்கு வங்கி இருக்காங்க. அவங்க வந்து எப்படியாவது அவங்கள வந்து அவங்க கூட்டணிக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அப்படி இயலாமல் அதில் வந்து அப்படி அப்படியே வெக்ஸ் ஆகி பேசுவாங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேசினார். அப்புறம் இப்படி வந்து பல்வேறு குற்றச்சாட்டு சொல்லும்போது வைகோ வந்து மு க ஸ்டாலின் மேலே சொன்ன குற்றச்சாட்டு மாதிரி யாருமே சொல்லியிருக்க முடியாது. ஆனால் வைகோ அவர்கள் பார்த்திங்கன்னா எல்லா குற்றச்சாட்டும் அவர் மேலே சொல்லிட்டார். அவன் அவன் இவங்களாம் அவங்க கூட்டணியில் வச்சுட்டு இப்படி எல்லாம் பேசுறது எப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து இயலாமையில் பேசுகிறாங்க. ஒரு மெகா மெகா கூட்டணியை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அறி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இன்றைக்கு அற்புதமான கூட்டணி அமைஞ்சிருக்கு. உறுதியாக நாற்பதுக்கு நாற்பதுக்கு வெற்றி உறுதி.